ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரனிவர்த்தி அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கு வக்ரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமைய சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவ குருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிர இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒண்ணும் இல்லாம அவர் ஒண்ணுமே பேச ஒண்ணும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளவுதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே ஏன்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழும் அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்போது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் வரும் அதிபதி ஆவிறார் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய iel அதனால தான் குரு பார்க்கக்கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவினுடைய அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் அதை தவிர வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லிக் கொடுக்குற டீச்சர் ப்ரொஃபசர்ஸ்ஸு அதை தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து அதை தவிர பார்த்தோம்னா பேங்க்கிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க பேங்க்கிங் இண்டஸ்ட்ரியிலேயும் பார்த்தீங்கன்னா கேஷியர்ஸ்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரையானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களே ஆனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மாச தஸ்மை ஸ்ரீ குரவே அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரமும் இது இல்லைன்னா ஓம் வித்மஹே கிரினி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்ற குரு காயத்ரி மந்திரத்தையும் அதை தவிர குருதேவாய இல்லையா குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோத யாத்து அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்கு இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே ஏனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்ச மஞ்சள் மஞ்சள் கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலேனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்கு கடல சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால முடிஞ்சது சனிக்கிழமை இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பண முடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அத தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் து ஏன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரை எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசா அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றது பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு சொல்லின்ற மிதுன மிதுனராசில இருப்பா விசாக நட்சத்திரம்னு சொல்லி இருப்பா துலாத்துல இருப்பா அதனால வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில் இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் காலரை முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்தலையானால் ஒரு இருந்து அடுத்த பாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னா வக்கரகதியில் இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது ஏன்னா எப்பொழுதுமே வந்து இந்த ஜோதிட சொல் வந்து சொல்லக்கூடியது வந்து ஓடி போனவனுக்கு ஒன்போதுல குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவான் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வந்தாரே ஆனால் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக a me porto இப்போ ஒன்பதாம் இடத்துல வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் குரு உங்களுடைய ராசியையும் பார்க்குறார் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தெளிவான சிந்தனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவான் பகவான் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமான காலம் இவ்வளவு நாளாக வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க இப்போதான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கும் கண்டிப்பாக போஸ்ட் கிராஜுவேஷன் அங்கே போய் பிஜி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் தந்தையின் சொத்துக்கள் வரும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார் அதற்கப்புறம் ஐந்தாம் இடத்தை பார்க்கறார் இந்த காலகட்டத்துல இன்னொரு பெரிய விசேஷம்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுவார் ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடமான குருவின் வீட்டிலும் ஏழாம் அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டிலும் இருக்கிறது ப பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏன்னா சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு குடும்பாதிபதி ரெண்டு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் திருமண யோகம் நிச்சயமாக உண்டு நல்ல அதாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும் அது தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை புத்திர காரகனே பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா இவ்வளவு நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிச்சயமான ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதும் ராகுவோட சம்மந்தப்படுறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு மூணாம் இடத்தை வந்து உங்களுடைய மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எழுத்து பணியில் வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் அதுவும் வந்து இந்த ராசிக்காரர்கள் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இதில் இருக்கிறவங்க இந்த அலைக்கற்றையில் இதில் வேலை செய்கிறவங்க இந்த டூ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான அலைக்கற்றில் வேலை செய்கிறவங்க அதுபோக பேப்பர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க சார்ட்டட் அக்கௌண்டன்ஸு லைப்ரேரியன்ஸு அதுவர ஆர்ட் டைரக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க அதாவது புல்லாங்குழல் கிட்டார் இந்த மாதிரியான விஷயங்கள் வாசிப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும் அது தவிர பார்த்தாலே ஆனால் பாட்டு பாடக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு புதிய பதவி போக அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அடையப்போகிறது இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் சம சப்தமத்தில் சுக்ரன் இருக்கார் சுக்ரனும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்போறார் உங்களுக்கு ஏற்கனவே ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான தடங்களையும் உடைத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எதிராளிகளே அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கினாலும் நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் சென்னை பாடி பக்கத்தில் இருக்கிற திருவலிதாயம் அப்படின்ற ஒரு இடத்து கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் அங்கே வந்து அதாவது நாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவன் அந்த சிவனை குருவே வணங்கினார் அப்படின்றது கதை இருக்கு என்னன்னா குரு ஏதோ ஒரு சரியான ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சதுனால அவர்களுடைய அண்ணன் மனைவியான மேனகா வந்து அவர்களை சபித்து விட்டதாகவும் அதற்காக அங்கே பிராயச்சித்தம் பண்ணி தவம் இருந்து குருவுக்கே வந்து அங்காய சித்தம் ஏற்பட்டதுனால அந்த கோவில் ரொம்பவும் விசேஷம் திருவலிதாயம் ரொம்பவும் விசேஷமான கோவில் அங்கே போயிட்டு வாங்கும் எல்லா விதமான ஏற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்துல பார்த்தேல்லையேனா உங்களுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்துல பார்த்தேன்னா கன்யா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல் நலத்தில் ஏற்றம் நல்ல ஒரு தீர்க்கமான சிந்தனை இருக்கும் திருமண வாக்கியம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தை பிராப்தி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எழுத்துப்பணி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் லைப்ரரி சம்பந்தப்பட்ட தொழில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பாக்கியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் வரும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் வரும் குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தான் இருக்கும் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கோல்டன் பீரியட்னு சொல்லக்கூடிய காலமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி அமையும்